அப்ப நீ சாமி கும்பிடலையாக்கா? இல்ல சாமி எல்லாம் கும்பிட்டேன். கொஞ்சோட பியாருக்கு கடலெல்லாம் ஊற போட்டு கொஞ்சோட சுண்டலையும் கொஞ்சோட கொழுக்கட்டையும் கொஞ்சோட பிடிச்சி வச்சு சாமியை நான் மட்டும் கும்பிட்டேன். என் மோகனும் காலையிலே கும்பிட்டுட்டு அவனும் கிளம்பிட்டான் வேலைக்கு. வேற அவ தூரங்கிறதுனால வேற நம்ம என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான் செய்ய முடியும். வருஷம் வருஷம் அங்கே வீட்டில் செய்வோம்ல, வேற எங்கே செய்யாம விட்டா நல்லா இருக்காதுன்னு செஞ்சேன். எம்மா மருமோல, என்னம்மா நீ சீக்கிரம் குட் நியூஸ் சொல்லுவேன்னு பார்த்தேன்னா இப்படி சொல்லியாவும் மாமியாரு? ஏதாவது ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்கப்படாதாம்மா? அட இப்படியெல்லாம் கேட்ட மருமவா வருத்தப்படுவாள. இவ என்னத்தை பேசணும்னு தெரியாம பேசிட்டு அடப்பா. அம்மா தான் ஏதாவது சொல்லி பேச்ச மாத்தணும். ஏ ரமணி, நல்லா கொழுக்கட்டை அழகா செஞ்சிருக்கியே. நான் செஞ்சது கல்லு கணங்கா இருந்தது, நீ செஞ்சது நல்லா சாஃப்டா இருக்கு. உள்ள இருக்க பூரணம் கூட நல்லா அழகா இருக்கு. ஆமா, என்னைக்கு எல்லாமே எங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாரு. நான் எல்லாம் காலையில சாமி கும்பிட்டுட்டு தான் சரி உனக்கும் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துட்டு உங்களோட பார்த்துட்டு போவோம்னு நினைச்சிட்டு வந்தேன். ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் என் மோகனை கூப்பிட்டேன். எங்க வராண்டேன்னு சொல்லுவானோன்னு பார்த்தேன், பரவாயில்ல வந்துட்டான். எங்களுக்குள்ள எதுவுமே நடக்காம எப்படி குழந்தை பிறக்கும்? இந்த கோப்பில் எதை பற்றியுமே வருத்தப்பட மாட்டேங்கிறாரு. நம்ம கிட்ட தான் எல்லாரும் கேட்குறாங்க. நான் என்ன பதில் சொல்ல? என்கிட்ட இப்போதைக்கு அன்பாவது பேசுகிறாரே, அதுவே பெரிய விஷயம். சீக்கிரமாக அவர் குழந்தைய பற்றி யோசிச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா யாருமே ஆம்பளைங்க கிட்ட போய் இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க, நம்ம கிட்ட தான் வந்து கேட்பாங்க. அதனால நமக்கு தான் என்ன சொல்லனே தெரிய மாட்டேங்குது, கஷ்டமாக இருக்குது. நல்லா தேங்காய் வெல்லம் எள்ளு எல்லாம் போட்டு செஞ்சேன். நல்லா இருக்குல்ல? நல்லா மணமாக இருக்கும் பேரு. ம் ஆமாம் ஆமாம், நல்லா மணமாக தான் இருக்குது. அம்மா சாலினி. ஆ அத்தை, நான் காலையில் கொழுக்கட்டை செஞ்சேன் பேரு. அது நாங்கள் கிச்சனில் தான் இருக்குது, இட்லி சட்டிக்குள்ளே பாதி இருக்கும். அந்த கொழுக்கட்டையை எடுத்துகிட்டு வாம்மா, நான் தங்கச்சிக்கு கொடுத்து பார்ப்போம் ரமணிக்கு. அவள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லியான்னு பார்ப்போம். நான் செஞ்சதையும் சாப்பிட்டு பார்க்கட்டும். ஆ இந்தா எடுத்துகிட்டு வரேன் அத்தை. இல்லை ரமணி, அவகிட்ட என்ன பேசுறது எது பேசுறதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பேச மாட்டியா? என்னக்கா நான் எப்படி என்ன தப்பா பேசிட்டேன்? குழந்தைய பத்திலாம் அவகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கியே, ஆஸ்பத்திரிக்கு போய் பாரு என்ன ஏதுன்னு அவகிட்ட கேட்டா அவ வருத்தப்பட மாட்டாளா? இதுல என்ன இருக்கு? நான் என்ன தப்பா கேட்டுட்டேன்? கல்யாணம் ஆகி 4-5 மாசம் ஆக போகுது, அப்ப என்ன ஏதுன்னு எல்லாரும் கேட்கறது தானே. இதுல என்ன இருக்கு? முத நம்ம வீட்டு பையன் ஒழுங்கா இருக்கணும். அவன் கிறுக்குத்தனம் பண்ணிக்கிட்டு திரிஞ்சானா வேற நம்ம என்ன பண்ண முடியும்? அவகிட்ட இதை எதிர்பார்க்கப்படாது இப்போதைக்கு. ஏன் அதுக்கப்புறம் நல்லா தானே இருக்காவன்னா? நல்லா தான் இருக்காவே, இருந்தாலும் நம்ம உடனே எதிர்பார்க்கப்படாதுல்ல. கடவுள் எப்ப தரணும்னு நினைக்காரோ அப்ப தரட்டும். அதுக்கு இடையில பிள்ளைகள்கிட்ட இப்படிலாம் கேட்காத, கொஞ்சம் பார்த்து கவனமா பேசு. சரி சரி, இனிமே உன் மருமகிட்ட நான் ஒன்றும் கேட்கல, நீ அதுக்கு மூஞ்சதிக்கு வச்சுக்கிட்டு இருக்காத. அவ மூஞ்சி உடனே வாடி போச்சு, அதான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. சரி அம்மா சரி. இந்தாங்க ரமணியத்தை, இதுதான் எங்க அத்தை சுட்ட கொழுக்கட்டை. கொண்டா பார்ப்போம். அது கொஞ்சம் கல்லு கணக்காக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்க. கல்லு போல இருந்தாலும் பூரணம் இருக்கும்ல, நல்லா தான் இருக்கும். ஏதோ செஞ்சேன், நல்லா தாண்டே இருக்கு. நீ சொல்ற அளவுக்குலாம் ஒன்றும் மோசம் இல்லை. ஆமா ரமணியத்தை, எனக்கெல்லாம் அத்தை செஞ்சிருந்தது நல்லா தான் இருந்தது. நான் எடுத்து சாப்பிட்டேன். அவங்க தான் கல்லு போல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அம்மா அங்க பேசிக்கிட்டு இருக்க கேப்ல அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோமா? சந்தியாவை பார்க்க முடியுமான்னு பார்க்கலாம். அவளுக்கு வேற திடீர் திடீர்னு கிறுக்கு பிடிச்சிரும், பிளாக் பண்ணி வச்சிருவா திடீர்னு. ஒரு ரீசன் இருக்காது, ஒன்றும் இருக்காது. எதுக்கு பிளாக் பண்றா ஏன் பண்றானே தெரியாம நம்ம மொழி பிதுங்கி தெரியும். சரி, அம்மாட்ட ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
இப்ப அம்மா கிட்ட இங்க இருந்து என்ன சொல்லிட்டு இப்படி கிளம்புறது? என்ன சொன்னாலும் அம்மா சந்தேகப்படுவாங்களே. சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். குமாரை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படி நைஸா எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.
எனக்கு மருந்துக்கு தேனு தேவைப்படுது பத்துக்க, நல்ல தேனு, சுத்தமான தேனு. அதனால இங்கே எங்கேயாவது கிடைக்க எனக்கு கொஞ்சம் வாங்கிதாடே. அட நீ தண்டை பண்ணிட்டு ஃபோனை பண்ணி சொன்னா அவன் எடுத்து வைக்க போறான். அவன்கிட்ட தான் நான் இப்போ பேச்சு வார்த்தை வச்சுக்கிறது இல்லையே. அப்படின்னா நான் வேணா அவனுக்கு ஃபோனை பண்ணி சொல்லட்டுமா, இப்படி தேனு கேட்டவங்க அக்கா ரமணி கொஞ்சம் எடுத்து வை, நான் போகும்போது கொடுத்துக்கிட்டுறியேன்னு. வேண்டாம் வேண்டாம், எனக்குன்னுலாம் ஒன்றும் சொல்லாண்டாம். வேணும்னா உனக்குன்னு கேட்டு வேணா வாங்கு, வாங்கி வேணா எனக்கு கொஞ்சம் தா, உனக்கு நான் காசை வேணா தந்துடுறேன். அவன்கிட்ட இனிமேல் ஜென்மத்துக்கும் பேசப்படாதுன்னு இருக்கேன். என் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டாம்ல, அதனால இனிமே அவன் மோரையில நான் முழிக்கப்படாதுன்னு இருக்கேன். அப்படிலாம் பேசாத ரமணி, நாளை பின்ன என்ன சேராமலா போயிருவ அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு. நான் அவன்கிட்ட சேர மாட்டேனே, நான் சேரவே மாட்டேன்.
என்ன அம்மா இப்படி பேசுறாங்க? ஐயோ, உங்க பண்றத பார்த்தாலே கடுப்பா இருக்கு. அம்மா நீ பேசிக்கிட்டு இரு. நான் அந்த குமாரை கொஞ்சம் பார்க்கணும், அவன் தெரு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
வீட்டில் இருந்தாலும் விடிய விடிய போன்ல ஃப்ரெண்டு கிட்ட பேசியேன்னு பேசியா, இங்க வந்தாலும் அவனை நேரில் பார்க்கலன்னா இருக்க முடியாதல.
அம்மா நானும் எவ்வளவு நேரம் தான் இதுலயே இருப்பேன், எனக்கும் போர் அடிக்குதுல்ல. நீங்க கிளம்பும் போது கூப்பிடுங்க, நான் வாரேன்.
அவனை பார்க்க போறேன் இவனை பார்க்க போறேன்னு வேற எங்கேயும் போனா காலை முறிச்சிருவேன் பாத்துக்க.
அம்மா வேற எங்கம்மா நான் போறேன்? குமார்ட்ட இங்க தான் இருக்கேன்னே. அப்ப வா, எங்க ஊர்ல பிள்ளையார் வச்சிருக்காரு, வந்து பாரு, சூப்பரா இருக்குன்னா. அதனால சும்மா அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வாரேன்.
ஆமா ரமணி, பிள்ளையார் நல்லா அருமையா இருக்கு பாத்துக்க. காலையில நல்லா பூஜை எல்லாம் நல்லா சிறப்பா பண்ணாவ. நானும் போய் கும்பிட்டுட்டு வந்தேன். இவளை கூப்பிட்டுட்டு போலான்னு பார்த்தேன், இவ வர முடியாது, வீட்டுக்கு தூரம் பத்தியா, அதனால வேற இவளை கூட்டு போக முடியாதுன்னு நான் மட்டும் தான் போயிட்டு வந்தேன். இவன் எங்கன்னா போயிருவானு தான் இவனை கைக்குள்ளேயே வச்சுக்கிட வேண்டியிருக்கு. நான் மட்டும் தான் வரலான்னு பார்த்தேன். வேற ஒத்தையிலையும் வரணும்னா சங்கடமா இருக்குமா, பஸ்ல காத்து கிடந்து. அதான் சரி இவனை கூட்டிட்டு போயிட்டு கூட்டு வருவோம்ன்ட்டு தான் வந்தேன்.
அம்மா போயிட்டு வரேம்மா.
சரி சரி, போயிட்டு சீக்கிரம் வர பாரு, கிளம்பணும். அங்க சஞ்சனா வேற வீட்டில் ஒத்தையில இருப்பா.
ஆ சரிம்மா. நல்ல வேலை இந்த ஊர்ல குமார் ஒருத்தன் நம்ம கூட இருக்கான் படிக்கவேன், அதனால தப்பிச்சோம்.
நீ தியானுக்கு கொஞ்சம் அப்ப தண்டை பண்ணிட்டு சொல்லி வைடே என்ன? ஆ சொல்றேன் ரமணி. ஏன்னா அவனுக்குன்னா கிடைக்கும் பத்துக்க, தோட்டக்காடுகளுக்கு அவன் ஃபுல்லாக அங்கே சுற்றிக்கிட்டு தெரியாமல, அதனால அவனா பார்த்து எடுத்து தருவான். ஆமா ஆமா, அதான் சொன்னேன் நானும்.
எல்லாம் சிறப்பா முடிஞ்சதுடே. இந்தாங்க வீட்ல நான் செஞ்ச பலகாரம் கிலகாரம் எல்லாம் எடுத்து கொண்டு வச்சிருக்கேன். சாப்பிடுங்க எல்லாம். அதெல்லாம் நீங்க சொல்லவா வேணும்? கொண்டு வந்து வச்சிருந்தா நாங்க ஆளாளுக்கு தூக்கியாச்சே.
ஆமா, உமாக்கு சொல்லவா பணம் பாருங்க, ஒரு கொய்யாக்காக்கு 3 கொய்யாக்கா அள்ளி வச்சிருக்கா.
நீ வாய் பேசாதலா, இப்பெல்லாம் எங்க கூட வந்து மிங்கிளாகவே மாட்டேங்க, நீ பேசாத.
எல்லாம் உனக்கு தான் தெரியும்ல, நான் பச்சை பிள்ளைய வச்சிருக்கேன், அதை போட்டுட்டு ஓடி வர முடியுமா சொல்லு?
வச்சி அவள இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு அடப்பாளுவ, நீ அதெல்லாம் காதுல வாங்கிக்கிடாத. அவளோட மாதிரி அப்படியே வீடு வீடா பறக்கிட்டு திரியதுக்கு உன்னைய ஆளு தேடியாளுவ, வேற ஒண்ணும் இல்ல. நீ உன் பிள்ளைய ஒழுங்கா பாரு அப்படி சொல்லுங்கக்க.
வச்சி உன் பிள்ளையும் கூட்டுவான்னு தான் சொல்கிறோம். நீ வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு பிள்ளையும் வச்சுக்கிட்டு வர மாட்டேங்கியேன்னு தான். நாங்கள் பாரு பிள்ளையாருக்கு கேக்கெல்லாம் வெட்டி கட் பண்ணி தின்னுக்கிட்டு இருக்க நேரத்தில் தான் நீ வந்த. பூஜை நேரத்தில் கூட நீ கரெக்டாக வரல, அதுக்கு தான் சொல்லியது.
அங்கிள் பரப்பிட்டுட்டான். அவன் தூங்கிட்டு கிடந்தானா, தூங்குற பிள்ளைய எப்படி தூக்கிட்டு வரேன்னு கொஞ்சம் மனசு சங்கடமா இருந்து, சரி முழிச்சதான் அவனை ரெடி பண்ணி கூட்டிட்டு வருவோமேன்னு பார்த்தோம். அது நேரம் ஆகி போச்சு. வேற எங்க வீட்டுக்காரன் பிள்ளைய வெளியே கூட்டு போகாத கூட்டு போகாத, ரொம்ப வெயிலா இருக்கு இல்ல குளிரா இருக்குன்னு அவர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு கிடக்காரு. அதனால தான் நான் வெளியே வாரதில்லை.
ஆமா, ஊர்ல நீ மட்டும் தான் பிள்ளை பெத்துட்டேன்ற மாதிரி உன் புருஷன் ஓவரா மணுக்குவான். ஏலா நீங்கள் உங்க மாமியார்ட்ட பிள்ளைல விட்டுட்டு இருக்க மாதிரி அவளுக்கு யாரா இருந்தா விட்டுட்டு வருவா. வேற இப்போதைக்கு அவ தானே பார்த்தாவனா, சும்மா முணுக்காதீங்களா? அவளும் அப்படிதான் பேசுவாளுவ சரசு. அவளுக்கு என்ன வச்சி நீ பிள்ளை எங்க கொண்டு வா, கொண்டு வந்தா நாங்க பாத்துக்கிடுவோம். பாரு, இப்ப கொண்டு வந்தா பிள்ளைகள் வீட்டுல அடக்காளுவ, அவ்வளவு பாட்டுக்கு அவனை தூக்கி வச்சுக்கிட்டு விளையாடிட்டு அடக்காளுவல்ல, அந்த மாதிரி பாத்துக்கிடுவாளுவ. நீ அதுக்கு பயந்து வராம இருக்காத. யார் பாப்பா அவ என்னத்தையும் தூக்கி வாயில வச்சிருவான் அது இதுன்னு. அதெல்லாம் பிள்ளைல பாத்துக்கிடுவா, அதுக்கு ஆள் இருக்கு.
அதுக்கு இல்லக்க, வேற என்னத்துக்கு நம்ம பிள்ளையால என்ன சிரமமா அவியலுக்குன்னு நினச்சிக்கிட்டு தான் வாரதில்ல.
அதெல்லாம் ஒரு சிரமமும் கிடையாது. அவ அதெல்லாம் நினைச்சு வராம இல்ல, இப்ப புதுசா ஒரு கேங்கோட ஃபார்ம் பண்ணிருக்கா, அந்த கேங்கோட சுத்திக்கிட்டு இருப்பாளா இருக்கும். அதான் வர மாட்டேங்க நம்ம கூப்பிட்டா. அது யாருடா இழிச்ச வச்சு புது கேங்கு?
எக்க அவ சும்மா சொல்லியா, இந்த கீதா சாந்தி அவ்வளோலாம் வெளியே இருந்து பேசிட்டு இருப்பாள். அப்போ இவனுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் காக்கா பாரு கிளிய பாரு குருவிய பாருன்னு காட்டிட்டு அப்படியே எல்லாம் வெளியே நிற்பேன். அப்போ அவ்வளோ இவள கொஞ்சம் ஏதோ பார்த்தா ஒரு நாள் அதை வச்சுக்கிட்டு அவ அப்படி சொல்லியா.
இப்பெல்லாம் அடிக்கடி பாக்கேன், நீ சும்மா எங்க கிட்ட கதை விடாத.
போலா, நீ நம்புனா நம்பு, நம்பலன்னா எந்தாலையும் போ.
சரி விடுங்க, ஏதாவது நாலு பேர்கிட்ட பேசி கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருந்தா சரிதான். வீட்டுக்குள்ளேயே வேற அடைஞ்சு கிடக்கலன்னு தான் நானும் சொன்னேன், பிள்ளைய கொண்டுட்டுனாலும் வான்னு.
ஆ சரிக்கா சரிக்கா வாரேன்.
சரி லட்சுமி, நான் வரட்டுமா? எனக்கு வீட்டுல நிறைய வேலை கிடக்கு பத்துக்க. ஆனா பத்ராளி அக்கா இருங்க, ரொம்ப பண்ணுவீங்க. உங்கள் வேலை மாதிரி கிடையாதம்மா எங்க வீட்டுலலாம். எனக்கு ஆடு மாடுன்னு அவ்வளவும் கிடக்கு, நான் அதை பார்க்கணும், வீட்டு வேலையை பார்க்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல என் வீட்டுக்காரரு பசிக்குதுன்னு வருவாரு, அவருக்கு சோத்த போடணும். சாயங்காலம் தான் சாமி கும்பிடணும். வேற கிடக்க வேலையெல்லாம் போய் பார்க்கண்டாமா? நீ ஏன் வந்து பாப்பாங்க? நீ உன் வீட்டு வேலையே பார்க்க மாட்டா, வேற எங்க என் வீட்டு வேலையை நீ பார்க்கறது? ஐயோ வாய்ப்பில்ல ராஜா, நீங்க இடத்த காலி பண்ணுங்க, நீங்களே போய் உங்க வீட்டு வேலையை பாருங்க, ஓடுங்க. சரி லட்சுமி, நான் வாரேன். சரசு இழிச்சாச்சு, எல்லாரும் வந்துருங்க. என்ன சாயங்காலம் வீட்டுல சாமி கும்பிடியே, எல்லாரும் வாங்க. ஆ சரிக்கா வந்துரியோம்.
ஆ சரி பத்ராளி அக்கா.
ஏலா நீங்கள் வேலை வந்துருங்க ரெண்டு பேரும், வேற என்னைய கூப்பிடலங்காதீங்க. தனியாலாம் வெத்தலை பாக்க வச்சு கூப்பிட முடியாது உங்கள் வேலை. அட நாங்க இல்லாமையா, கண்டிப்பா வந்துடுறோம். முடிஞ்சா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கடே, கொஞ்சம் பூவெல்லாம் தொடுக்கணும். ஆ சரிக்கா வந்துடுறோம்.
எங்க மைனி வீட்டில் பெருசாக விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ண போது போலயே.
சமூகம் பெரிய இடம், பெரிய லெவல்ல தான் செலிப்ரேட் பண்ணும். ஏழைக்கு ஏத்த எள்ளுருண்டை கிடங்க, நம்மளால என்ன முடியுமா செய்ய வேண்டியதுதான். அதை சாமி ஏத்துக்கிட்டா சரிதான். நான்லாம் ஒண்ணுமே செய்யல. என்ன என்ன பிள்ளையார் வரட்டையே போறாரு, எதுக்கு வந்த கோயிலுக்கு ஓடுன்னு. நம்ம பாட்டுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு விஷ் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கணும், அவ்வளவுதான். எதை பாருங்க இவனை, உட்கார்ந்தானா ஏன் ஏன்னு அழுகுறான். தூக்கி வச்சுக்கிட்டு நின்னுட்டு நடந்துகிட்டு இருந்தானா சிரிச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு இருக்கான். எவ்வளவு கொழுப்பு பத்தியா இவனுக்கு.
அத நீ இப்பதான் கண்டுபிடிச்சியாக்கோ? அதுக்கு தான் அவன் ஒவ்வொருத்தர் கை மாறிக்கிட்டு திரியிறான். ஒருத்தர் உட்கார்ந்துட்டானா உடனே அழுது அடுத்தவைய தூக்குறதுக்காண்டி ஏன் ஏன்னு அழுதுகிட்டு இருக்கான்.
சரியான கள்ள பைய.
எவ சோனி, நீயே தூக்கிக்கிட்டு இனிமே கொஞ்ச நேரம் நடமாடு. எவ கை வலிக்கு கால் வலிக்குன்னு ஒரு இடத்துல உட்கார்ந்தாலே அழுகுறான். அப்படிங்க வேற யாராவது இவனை.
ஓ அப்புறம் நேராக கொண்டு போய் ஏன் அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துரு.
சீ குடுங்கவ, நானே வச்சுக்கிட்டுறவனே.
ஏண்டாம்மா உன்கிட்டலாம் பிள்ளைய தர முடியாது, நீ எப்ப எப்படி இருப்பியோ தெரியாது, திடீர்னு சந்திரமுகியா மாறிட்டேன்னா என்ன பண்றது?
இவ சோனி ரொம்ப பண்ணாதவ.
ச்சே, இந்த குமார் பையன் வேற கிரிக்கெட் விளையாட போயிட்டேன்ட்டான், அவனும் இல்ல. இப்ப எப்படி சந்தியாவை போய் பாக்குறது? ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அந்த தெருவுக்கு போகணுமே. போனையும் பிளாக் பண்ணி போட்டா. சும்மா ஒரு நிமிஷம் அவளை பார்த்தாலாவது போதும். சரி, போனை நோண்டிக்கிட்டே அப்படியே கிராஸ் பண்ற மாதிரி போய் பார்ப்போம். அம்மா ஃபோன் பண்ணி கிளம்பணும் வான்னு கூப்பிடுறதுக்குள்ள பாத்துடணும்.
ஏலே, என்கிட்ட வச்சு கியா மியான்னு அழுதுன்னு வையி, பூச்சாண்டிக்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன் அம்மா.
ஏப்ப சின்ன பொண்ணு, ஏன்ப சின்ன பிள்ளைய அள வைக்க?
எனக்கெல்லாம் இந்த மாதிரி பிள்ளைகள அழுதுகிட்டே இருந்துச்சுன்னா அப்படியே கிள்ளி வச்சிடலாம் போல இருக்கும் தெரியுமா? எங்கள் அண்ணன் பிள்ளை ஒரு குடுமி சுற்றிக்கிட்டு தெரியுமே, அந்த குடுமியெல்லாம் என்னான்னு இப்போ ஓட்டு கொடுக்கும் தெரியுமா? என்னை எங்கள் ஆச்சிக்கிட்டு எங்கள் அம்மாக்கிட்ட ஆச்சி ஆச்சி சின்ன பொண்ணு அடிச்சிட்டா அடிச்சிட்டான்னு, அதனாலே நறுக்கு நறுக்குன்னு கிள்ளி வச்சு விடுவேன்.
சீ, பாவம் அந்த பிள்ளை, அதான் ஊரை விட்டே ஓடிடுச்சு போல இருக்கு உனக்கு பயந்து.
நீ வேற சும்மா இருப்ப பூமாரி, அதெல்லாம் விஷ கிருமி.
இப்ப கொண்டாங்க போய் நானே வச்சுக்கிட்டேன் அந்த பையனை. இப்ப சின்ன பொண்ணு பேசாட்டிக்கு அவகிட்ட கொடுத்துரு. இந்த பையெல்லாம் அவகிட்ட இருக்காதான் சரி. அவதான் கொஞ்சம் அன்னை தெரசா கணக்கா கொஞ்சம் சாந்தமா பேசி கொஞ்சுவா. நமக்கெல்லாம் அப்படி வராது.
ஆமாம், அதுவும் சரிதான்.
ஆமா.
எப்போ சந்தியா இருந்தா அப்படி நீயே வச்சுக்க.
சரி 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 சரி, அழாத, அடி போட்டுருவோம் அக்காக்கு, அடி போட்டுருவோம்.
பாரு, அவனுக்கு கொழுப்பு, அங்கே போனதும் சிரிக்காம போயிரு. இந்த பயவுள்ளைக்கு அப்போ கொழுப்பு தானே.
எப்ப சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரட்டுமா? ஏன் பாப்பு மாதிரி இரு, என்ன கொஞ்ச நேரம் பரவு நைட்டுக்கு மாத்திக்கிடலாம். போட்டுக்கிட்டு இருந்தா நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் கச கசன்னு இருக்கு. நம்ம ட்ரெஸ்ல எப்பயும் போல கம்ஃபர்டபுளா இருந்தாதான் நல்லா ஜாலியா இருக்கும். அதுவும் சரிதான். சரி, கொஞ்சம் கழிச்சு போவே. இப்பவே போனேன்னா அதுக்கப்புறமா எல்லாரும் அதுக்கப்புறம் சாப்பிட போனோம் அது இதுன்னு கிளம்பிடுவாங்க. வேற நம்மளும் கூட்டத்தை கலைக்க வேண்டியிருக்கோம். அதனால இருவே.
ஆமாம் பேரு பூமாரி இரு. எங்கள் அம்மா என்ன ஞாபகத்தில் போனாவளோ தெரில, என்னைய கூப்பிடாம போயிட்டாவே. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கு போன் வரும், எங்கே போன சின்ன பொண்ணு சீக்கிரம் வீடு வந்து சேருன்னு. அதனால் நானும் வேற போயிடுவேன். இரு, அது வரைக்கும் எல்லாரும் கொஞ்ச நேரம் ஒன்றா இருந்துட்டு அப்புறம் போவோம்.
ம் சரி. அப்போ
என்ன அந்த தெருவுல என்ன ஒரே சத்தமா இருக்கு? அட எல்லாரும் இங்கதான் இருக்காங்க. சந்தியா எங்க இருக்கா? சந்தியால ஒருக்க மட்டும் பார்த்துட்டு போயிருவோம். இங்க பாக்குறதுக்குள்ள கிளம்பிடணும். வாவ், சந்தியா எவ்வளவு அழகா இருக்கா.
கண்ணும் மோதும் அம்மா, நெஞ்சம் மட்டும் பேசும் அம்மா காதல்.
ஏக்கா, எனக்கு பொரி மட்டும் தந்துருங்க என்ன. வீட்டுக்கு போகும்போது நான் பொரி, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, அப்புறமா இந்த வேற என்னது எதுனெல்லாமோ போட்டு நல்லா எங்கள் வீட்டுக்காரு இந்த எண்ணெயில போட்டு வறுத்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு வறுத்து வச்சு டப்பாவில் அடைச்சி வச்சு தும்பாரு. நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. செஞ்சு தருவாரு. எப்போ நான் அந்த மழை நேரத்தில் தும்போம். அதே மாதிரி செஞ்சு பார்க்கணும். அந்த பொரி மட்டும் தந்து விடுங்க என்னக்கா. ஆமா, பொரி அப்படி செஞ்சா நல்லா தான் இருக்கும். நானும் எப்ப நான் செஞ்ச டப்பால போட்டு எப்ப முன்னாடி, இப்போ அது செஞ்சு ரொம்ப நாள் ஆயிப்போச்சு. சரி, அப்போ பொரி நீங்க அப்படி செய்வீங்கன்னா நீங்க அப்ப செஞ்சு வைங்க, நான் அப்புறம் வந்து அப்படி வாங்கிக்கிடுறேன். ஆமாலா, உனக்கு எல்லாம் வாசியிலே அப்படி செஞ்சு செஞ்சு வைப்பாவ, எடுத்துட்டு போவா. வாயில நல்லா வருது.
சரி ரைட் விடுங்க. சரி, பொரி அவளுக்கு இவளு கடலெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் தந்து விடுங்க, நானே செஞ்சுக்கிடியே.
அக்கா லட்சுமி அக்கா, அந்த பையலை பாருங்க. அந்த பையன் இந்த இவன் தானே, உங்க மைனி மவன் தானே?
எங்க இழிச்ச வச்சு?
இந்த அங்க பாருங்க.
யார சொல்லியா? அட நான் சரியா கவனிக்கலையே. ஆனா யாரோ போற மாதிரி இருந்துச்சு. அவன் தானோ?
அந்த பையன் மாதிரி தான்க்கா தெரிஞ்சிச்சு.
இவ தெரியாம சொல்லுவாளா இருக்கும், வேற எந்த பயல்வலுமா இருக்கும். அவன் எதுக்கு இங்க வர போறான்? அப்படிதானக்கு? ஆமா, அந்த பையன் இப்ப இங்க அவ்வளவு வாரது இல்லையே, நாங்களும் சரியா பேசுறது இல்ல, அதனால வரமுண்டான்னு நினைக்கேன். இந்த பிள்ளைகளும் பேசுமா என்னன்னு நானும் அதுக்கப்புறம் கேட்கல. நான் வீட்டுக்கு வந்து அப்புறம் பேசுவேன். வேற போனெல்லாம் பண்ணி பேசுறதுல அந்த பையனும் போன்லாம் பண்றது இல்ல. நானும் அதை பத்தி வேற பேச்சே கிடையாது.
ஆனால் நல்ல பையன்தான்க்கோ.
பையன் நல்ல பையனா இருந்து என்ன பிரயோஜனம்? தா குணம் சரியில்லையே. சரி விடுங்க, நீங்க என்ன பொண்ணா கட்டி கொடுக்க போறீங்க, அதை பத்தி வருத்தப்படுறீங்க. நீ வேற சும்மா இருல. நான் என்ன நடந்தாலும் அங்க மட்டும் நான் பொண்ணு கொடுக்கவே மாட்டேனே. என்ன இப்படி சொல்லிட்டியே? ஒருவேளை உங்க பிள்ளை லவ் பண்ணிட்டு அந்த பையல லவ் பண்ணிட்டு அவரை கட்டி வச்சு தானே ஆவணும். அட ஏன் மோவெல்லாம் அப்படி பண்ண மாட்டான். எனக்கு என் மோவ மேல நம்பிக்கை இருக்கு. என் பிள்ளைகள ரெண்டை நான் சொன்னா கேட்கும். அதனால அவள அந்த மாதிரிலாம் எதுவும் வந்து நிற்க முடியாதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரி சரி, ஃபீல் பண்ணாதீங்க, அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது. அதான் அந்த வீட்டுக்கெல்லாம் போனானா என் முவ நிம்மதியாவே இருக்க முடியாது. அதனாலே அவளுக்கு நல்ல இடமா பார்த்து தான் நான் கட்டி வைப்பேன். அதான் சந்தியா குணத்துக்கெல்லாம் நல்ல இடமா அமையணும். சின்னது எப்படினாலும் வாயை வச்சு பொழைச்சிக்கிடும். இது வாயும் ஒழுங்கா பேசிக்கிடாது. இது பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, பாவம் இது.
அதெல்லாம் சந்தியா விவரமாக தான் இருக்கா. நீங்கள் தான் அவளை பாவம் பார்க்குறிய. சோனி வாய் தான் பேசுவாள தவிர உள்ள ஒன்றும் இருக்காது. ஆனால் சந்தியா எல்லாத்துலேயும் காரியமாக தான் இருக்கா. எனக்கு அப்படி தான் தெரியுது பார்க்குற வரைக்கும்.
சாச்சா அப்படி இல்லை, எதுனாலும் விட்டு கொடுத்துட்டு போயிடும் அந்த பிள்ளை. நீங்க எப்ப பார்த்தாலும் சந்தியாளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாதம்மா.
லுல்லாயி சிரிங்க.
இல்லே கிள்ளி விட்டுருவோம் பார்த்துக்க. அவகிட்ட போனதான் சிரிக்காம பாறான்.
ஏவே, திங்கிறதுக்கு கொழுக்கட்டை எடுத்துட்டு வரட்டுமா? எங்க வீட்டுல நிறைய கொழுக்கட்டை இருக்கு.
சுண்டல் இருந்தால் எடுத்துட்டு வா பே சோனி. சுண்டல் தான் வேணும் எனக்கு.
ஆமா நிறைய இருந்துச்சு, இதை எடுத்துட்டு வரேன். அப்போ குமாரி, உனக்கு என்ன வேணும்? எனக்கு கொய்யாப்பழம். சரி இருங்க, ரெண்டு பேருக்கும் எடுத்துட்டு வரேன்.
எவ சோனி, எனக்கு இந்த அவுள் பொரியெல்லாம் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு கொண்டு கொண்டு வாவே. ஒரு ஸ்பூன் போட்டு தா. என்ன?
ம் நக்கு, நான்லாம் எடுத்துட்டு வர மாட்டேன்.
சி ஆம்ப இப்படி இருக்க சோனி, எடுத்துட்டு வாவே எனக்கும். நான் அந்த குட்டி பையனை வச்சிருக்கேன்லாவே, இல்லாட்டினா நானே போய் எடுத்துட்டு வந்துருவேன்.
அவளுக்கு எடுத்துட்டு வா வேணா, நானும் வரட்டுமா? சரி அப்ப யாராவது ஒருத்தர் என் கூட வாங்க, அப்பதான் எடுத்துட்டு வர முடியும். நானே வேற எல்லாத்தையும் எடுத்துட்டு வர முடியுமா?
சரி சோனி இரு, அப்போ நான் வாரேன்.
சின்ன பொண்ணு வரலாம், அப்ப அவளே கூட்டிட்டு போ. சரி யாரோ ஒருத்தர் வாங்க.